மாறுவேடத்தில் மதுரை எஸ்பி செய்த தரமான சம்பவத்தை பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். எத்தனையோ இளைஞர்கள் நிறைய கனவுகளுடன் ஐஏஎஸ், ஐபிஎஸ் தேர்வுகளில் கலந்து கொள்கிறார்கள். கலெக்டராகி போலீஸ் அதிகாரியாகி சாதனைகள் புரிய வேண்டும், சமுதாயத்திற்கு சேவை செய்ய அந்த பதவிகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற ஆசையுடன் விரும்பி தேர்வுகளில் கலந்து கொள்கிறார்கள். ஒரு காலத்தில் எனக்கு கூட அந்த ஆசை இருந்தது, நிறைவேறாமலேயே போன ஆசை. இத்தகைய கனவுகளுடன் பணியில் சேரும் இளைஞர்களில் பெரும்பாலானோர் தங்கள் கனவுகள் நிறைவேறாமல் சராசரியில் கலந்து கரைந்து போய் விடுகிறார்கள். காரணம், கரைப்படிந்த அரசியல்வாதிகளுக்கு கீழ் அவர்கள் பணிபுரிய வேண்டியிருப்பதுதான். அரசியல்வாதிகளின், அமைச்சர்களின் தலையீடு அவர்களை சராசரியாகவோ மோசமாகவோ மாற்றிவிடுகின்றது. அரசியல்வாதிகளால் இன்னும் கெடுக்கப்படாத, கெடுக்க முடியாத அதிகாரிகள் சிலரை அதிசயமாக பார்க்கும் பொழுது இவரை போல் இன்னும் நிறைய பேர் வர மாட்டார்களா என்று ஆதங்கப்பட வைக்கின்றது. தமிழகத்தில் திருவாளர்கள் சகாயம், அன்சுல் மிஸ்ரா, ககன்தீப் சிங் போன்ற பெயர் தெரிந்த சிலரும் பெயர் வெளியே அறியப்படாத சிலரும் இருக்கிறார்கள். அண்மையில் ஒரு நல்ல போலீஸ் அதிகாரியை பார்த்தேன். அவரை பாராட்டும் விதத்தில் இதை நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். போலீசார் லஞ்சம் வாங்கக்கூடாது என்பதில் மதுரை எஸ்பி பாலகிருஷ்ணன் மிக உறுதியாக இருக்கின்றார். லஞ்ச புகார்கள் வந்தால் உடனுக்குடன் போலீசார் மீது நடவடிக்கைகள் எடுத்து வரும் அவர் சமீப காலமாக நெடுஞ்சாலை ரோந்து போலீசாரை லஞ்சம் வாங்க விடாமல் தடுக்க போராடி வருகின்றார். நாங்கள் லஞ்சம் வாங்குவதில்லை என்று சில போலீஸ் எஸ்பியிடம் தெரிவிக்கையில் அவர்களிடம் ஓப்பன் மைக்கிலேயே நீங்கள் வாங்குவது எனக்கு தெரியும், உங்களை கையும் களவுமாக பிடிக்கின்றேன் என்று கூறியிருக்கின்றார். சில நேர்மையான போலீசாரை தேர்ந்தெடுத்து அவர்களை தனக்கு துணையாக்கி கொண்டு சிலரை லாரிகளில் மப்டியில் பயணிக்க செய்தார். சிலரை உரிய ஆவணங்கள் இல்லாமல் டூ வீலரில் பயணிக்க செய்தார். சில இடங்களில் எஸ்பிஏ ஹெல்மெட் அணிந்து கொண்டு பைக்கில் சென்றார். 3 முறை நடந்த இந்த சோதனைகளில் சில போலீசார் லஞ்சம் வாங்கி மாட்டிக்கொண்டனர். இந்த சோதனை தொடர்ந்து நடைபெறும் என்று எஸ்பி அறிவித்திருப்பதால் நெடுஞ்சாலை ரோந்து போலீசார் விழிபிதுங்கி திகைத்து நிற்கின்றனர். மனம் திறந்து பேசிய போலீஸ் ஜீப் டிரைவர் ஒருவர், தினமும் 2000 ரூபாயாவது இல்லாமல் ரோந்து பணியை முடிக்க மாட்டோம். இப்போது யாரை பார்த்தாலும் பயமாக இருக்கின்றது. லாரிக்குள் எஸ்பி இருப்பாரோ, டூ வீலர் லோடு ஆட்டோக்களில் எஸ்பி வருவாரோ என்று படபடப்பாகவே இருக்கின்றது. கேரளாவிற்கு மாடுகளை கால்நடையாக ஓட்டி கொண்டு போகிறவர்களிடம் கூட 50 100 என்று வாங்குவோம். இப்போது மாடு ஓட்டுகிறவர் வேடத்தில் கூட எஸ்பியோ அவர் அனுப்பிய போலீஸோ வருகிறார்களோ என்று பயமாக இருக்கிறது என்று சலித்து கொண்டார். முன்பெல்லாம் நெடுஞ்சாலை ரோந்து பணி என்றால் போலீசார் போட்டி போட்டு கொண்டு வருவார்கள். காரணம், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லை, கோர்ட்டு வழக்கு என்று அலைச்சல் இல்லை, ஷிஃப்ட் டியூட்டி நேரத்தில் வந்து வந்து போகலாம். போதாத குறைக்கு நல்ல வரும்படி வேறு. நிறைய போலீஸ்காரர்கள் இந்த பணியை பெற முண்டியடித்து கொண்டு வருவார்கள். இப்போதோ எஸ்பி பாலகிருஷ்ணனின் நடவடிக்கைகள் காரணமாக இங்கிருந்து கலண்டு கொண்டால் போதும் என்கின்ற மனநிலையிலேயே இங்கிருக்கும் பல போலீஸ்காரர்கள் இருக்கிறார்கள். எஸ்பி பாலகிருஷ்ணனுக்கு அவரை போன்ற மற்ற அதிகாரிகளுக்கும் நமது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நமது சேனல் சார்பாக தெரிவித்துக் கொள்ளலாம். எஸ்பி பாலகிருஷ்ணன் அவர்களை பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பாராட்டுக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்லாம் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.